இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி 1 முதல் இந்த ராசிக்காரவங்களுக்கு பொன்னான நாட்கள் தான். வியாழன் தேவகுருன்னு சொல்லப்படுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வியாழ பகவான் அறிவு, குரு அதாவது ஆசிரியர், குழந்தை, கல்வி, மதப்பணி, புனித இடம், செல்வம், தொண்டு, அறம் மற்றும் வளர்ச்சி இதற்கு முகவராக சொல்லப்படுது. ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ராசி மாற்றம் 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் சுப அல்லது அசுப விளைவுகளை ஏற்படுத்துது. டிசம்பர் மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். டிசம்பர் மாதம் ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதத்தில் சில முக்கியமான கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்குது. மேலும் நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய ராசிகளை மாற்றப்போகுது. இதனால் 12 ராசிகள் பாதிக்கப்படுது. டிசம்பரில் சுக்கிரன், சூரியன், புதன், வியாழன் மற்றும் செவ்வாய் இதெல்லாம் ஒரே ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு நகரப்போகுது. இப்போ தேவகுரு வியாழன் மேசத்தில் பிற்போக்கு பின்னோக்கி நகருது நிலையில் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி குரு ஒரே ராசியில் நேரடியாக போகிறாரு. ஜோதிடத்தில் வியாழன் தேவகுருன்னு சொல்லப்படுது. வியாழ பகவான் அறிவு, ஆசிரியர், குழந்தை, மூத்த சகோதரர், கல்வி, மதப்பணி, புனித இடம், செல்வம், தொண்டு, அறம் மற்றும் வளர்ச்சி இதுக்கெல்லாம் மூலவராக இருக்கார். வியாழ பகவான் இப்போ மேசராசியில் பிற்போக்கு நிலையில் பின்னோக்கி நகர்ந்து அமர்றாரு. வியாழன் டிசம்பர் 31 அன்னைக்கு வியாழன் எந்த ராசிக்காரங்களுக்கு ஜனவரி 1 முதல் இனிமையான பலன்களை தரப்போகிறாருன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் உங்கள் ராசி இருக்கான்னு பாருங்கள். மேஷராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசியின் அதிபதி வியாழன் தான். பிற்போக்கு நிலையில் இனிமையான பலன்களை பெறுவாங்க. நிதி சம்பந்தமான நன்மைகளை பெறுவாங்க. அதனால் உங்கள் தொழிலில் நல்ல பலன்களை பெறலாம். வியாழனின் பிற்போக்கு வக்ர பயிற்சி காலத்தில் வர்த்தகர்கள் அதிக லாபம் பெறலாம். உங்கள் திறமை பாராட்டப்படும். எழுத்து, பத்திரிகை அல்லது கல்வி சம்பந்தப்பட்டவர்கள் இந்த நேரத்தில் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. இந்த கிரகங்களின் பயிற்சி மேஷராசியுடன் சேர்ந்து வரும் ஒவ்வொரு பணியையும் வெற்றிகரமாக முடிப்பீங்க. வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். நீங்கள் வளமானவராக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிலுவையில் உள்ள பணிகளெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிருவீங்க. அடுத்து சிம்மராசிக்காரவங்களை எடுத்துக்கிட்டால் வியாழனின் போக்குவரத்து சிம்மராசியுடன் தொடர்பு உடையதுன்னு சொல்லப்படுது. பணப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. கடன் இல்லாமல் இருப்பீங்க. உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் வெற்றி அடைவீங்க. வருமானம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வும் மேலும் மரியாதையும் கிடைக்கும். அடுத்து கடகராசி அன்பர்களுக்கு, இந்த ராசியில் உள்ள அன்பர்களுக்கு வியாழ பயிற்சி நல்ல பலன்களை தரப்போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி நன்மைகளை பெறலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்குது. உங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கும். உங்கள் பணி பாராட்டப்படும். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வாய்ப்பு இருக்குது. கூட்டாண்மையுடன் வியாபாரம் செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து மீனராசி என்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த ராசியின் அதிபதி வியாழன். தொழில்துறையில் நல்ல வெற்றி கிடைக்கும். அரசு வேலைக்கு தயாராகி வந்தீங்கன்னா நல்ல செய்தி கிடைக்கும். உழைப்புக்கு பஞ்சமே இல்லை. கல்வி போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் நிதி நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் பதவியும் நற்பெயரும் உயரும். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் நல்ல அதிர்ஷ்டம் உங்களுடன் வரும். தொழில் நிமித்தமாக வெகு தூரம் போக நேரலாம். இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசி என்பர்கள், கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள் மற்றும் மேஷராசி என்பர்கள் இந்த வியாழ பகவானின் பெயர்ச்சியினால் 12 ராசிகளும் பாதிக்கப்படும் சொன்னேன். சுக்கிரன், சூரியன், புதன், வியாழன் மற்றும் செவ்வாய் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறனால இவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.